எல்லாம் வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். திருவாசகம் முற்றோதல் செய்யக்கூடிய அன்பர்கள் ஏனைய வகையிலே திருவாசகத்தின் பாடல்கள் ஒவ்வொன்றையும் வந்து பொருள் உணர்ந்து ஓத வேண்டும் என்ற விருப்புடைய அன்பர்களுக்காக ஒவ்வொரு பாடலுக்கும் தனித்தனியாக பொருள் உரைத்து பதிவு செய்து வருகிறேன். அந்த வகையிலே திருவுந்தியார் பதினான்காவது தலைப்பு. அதில் முதல் நான்கு பாடங் பாடல்கள் முப்புறம் எரித்தது தொடர்புடையன. அவற்றை தொகுத்து ஒரு பதிவாக முன்னதாக பதிவிட்டிருக்கிறேன். அடுத்து தொடர்ந்து பன்னிரண்டு பாடல்கள் தக்கனார் வேள்வி, இறைவனுக்கு இறைவனை விலக்கிவிட்டு இறைவனை இழிக்க வேண்டும் என்று சொல்லி ஆணவத்தோடு தக்கனார் வேள்வி செய்து அழிந்தான் அல்லவா, அந்த வேள்வியை பற்றிய வேள்வி தொடர்புடைய பாடல்கள் பன்னிரண்டு பாடல்கள் தொடர்கின்றன. உந்தியார் என்பது, உந்தி என்றால் காலை கீழே வைத்துக்கொண்டு பறவை போல் கையை மடித்து பெண்கள் தாவி தாவி உந்தி பறந்து பாடுவது, ஆடி பாடுதல் என்று அப்படி ஒரு முறைமை இருந்திருக்கிறது. இங்கே இறைவனுடைய சீரையும் புகழையும் வெற்றியையும் அவர்கள் வந்து பாடுகிறார்கள். பொதுவாக இறைவனுடைய வெற்றியை தான் இங்கே பாடியிருக்கிறார்கள். அந்த வகையில் இப்பொழுது ஐந்தாவது பாடலில் இருந்து அந்த வேள்வியை பார்க்கிறோம். தக்கனார் வேள்வி சுருக்கமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு ஆணவத்தோடு இறைவனிடமிருந்து அளவு அளப்பரிய வரம் பெற்றோம். அவன் ஒரு ஆணவத்தோடு இறைவனை இழித்து ஒரு வேள்வியை செய்ய வேண்டும். ஏனென்றால் வேத வேதத்தின் பொருளாக இருப்பவரே பெருமான் தான், வேதத்தை அருளியவரும் பெருமான் தான், வேதத்தின் படி செய்யக்கூடிய வேள்விகளுக்கெல்லாம் ஏக தலைவன் பெருமான் தான். பெருமானை மட்டுமே தான் தலைவனாக வைத்து தான் யாகங்கள் செய்ய வேண்டும். வேறு எவரெவரையோ வைத்து இந்த வேத வேள்விகளை எல்லாம் செய்தால் பேரழிவு வரும் என்பதற்கு உதாரணமாக இந்த வரலாறு இங்கே நமக்கு திகழ்கிறது. அந்த தவறை இன்றும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அன்று செய்த பாவம் இன்றும் கழியாமல் இருக்கிறார்கள். இறைவனையே இழித்தல் என்பது எவ்வளோ ஒரு ஒரு கொடிய செயல் தெரியுமா? இறைவனோடு இழித்தல், இறைவனையே இழித்தல், உலகறியாமல் அயலறியாமல் வணங்குதல், அந்த இறைவனை வந்து இழித்து பேசுபவர்களோடு உறவு கொள்ளுதல்லாம் பேரழிவை எய்தி வைக்கும் என்பதற்கு பெரிய உதாரணமாக எத்தனையோ கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த ஒரு வரலாறு. சாதாரண வரலாறு இல்லை, பொய்மை இல்லை, புனைந்ததல்ல. தக்கன் வேள்வி தகர்த்தருள் ஆலவாய் சொக்கனே அஞ்சென்று என்று அருள் செய்யனை எக்கராம் அமணர் குழுவும் சுடர் பக்கமே சென்று பாண்டியர்க்காகவே என்று சொல்லி அந்த தீயை பாண்டியனுக்கு அந்த வெப்பத்தை ஏற்றி ஏவி வெப்பு நோயை உண்டாக்கினாரே, அந்த அற்புத நக நிகழ்வு நடந்த அந்த திருப்பதிகத்திலே ஒரு பாடல் இது. தக்கன் ஆமாம் தக்கன் வேள்வி தகர்த்து அருள் ஆலவாய் சொக்கனே அஞ்சல் என்று அருள் செய்யனை எக்கராம் அணவ அமணர் குழுவும் சுடர் பக்கமே சென்று பாண்டியருக்காகவே இந்த அமணர்களெல்லாம் வந்து இந்த திருமணத்திற்கு அடியவர்கள் தங்கியிருக்கக்கூடிய திருமணத்துக்கு தீ வைத்தார்களே, இந்த தீ போய் அந்த பாண்டியனை பற்றட்டும் என்று சொல்கிறாரே, அப்படிப்பட்ட அற்புத நிகழ்வு நடந்த திருப்பதிகத்திலே உள்ள ஒரு பாடல். அப்படிப்பட்ட நிகழ்ந்த வரலாறு. நமது அன்பர்களே இந்த புராண செய்திகளை எல்லாம் உண்மையாக இருக்குமா பொய்யா இருக்குமா என்று எதையுமே கற்காமலே ஒரு முடிவு செய்து ஒரு உறுதிப்பாட்டுக்கு வராமல் ஏதோ ஒரு வழிபாடு என்று அப்படி ஞான வழிபாட்டிற்கு வராதது பெரிய குறைபாடாகத்தான் இருக்கிறது. இப்பொழுது நமது ஐந்தாவது பாடலிலிருந்து இப்பொழுது பார்ப்போம். ஐந்தாவது வேள்வி, அந்த தக்கன் வேள்வியிலே பெருமான் வீரபத்திரரை தன்னிடமிருந்து தன் மனத்திலிருந்து உருவாக்கி ஏவி அங்கே பேரழிவை நிகழ்த்துகிறார். அம்பிகை காளி தேவியாக போய் அங்கே பல பூதங்களோடு போய் ஒரு பேரழிவை ஏற்படுத்தக்கூடியது. அது ஒரு பெரிய வரலாறு. தனியாக முன்னதாக யூடியூபிலே நான் பதிவு செய்திருக்கிறேன். கந்த புராணத்தை உள்ள ப அந்த வரலாறு முழுவதையும் நூற்று ஐம்பத்தி நான்கு பதிவுகளாக நான் பதிவு செய்திருக்கிறேன். அங்கே இதை முழுமையான நுணுக்கமான வரலாற்றினை காணலாம். இங்கே ஐந்தாவது பாடல், சாடிய வேள்வி சரிந்திட தேவர்கள் ஓடிய வாபாடி உந்தீபர உருத்திரநாதனுக்கு உந்தீபர. அந்த தக்கன் வந்து வேள்வி செய்யும் பொழுது திருமால், பிரமன், இந்திராதி தேவர்கள், ரிஷிகள், முனிவர்கள், ருத்திரர்கள், ஏனைய தேவர்கள் எல்லோரும் அங்கே போய் அவனுக்கு அஞ்சி போய் கலந்து கொள்கிறார்கள். அஷ்டதி பாலகர்கள் உட்பட எல்லாமே இறைவனுடைய அருள் பெற்ற அந்த ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவன். அந்த தக்கன் வேள்வி நடத்துகிறானே, இறைவனை இழித்து இறைவனை விலக்கி இறைவனை அல்லாமல் நடத்துகிறானே, இறைவனை அவமானப்படுத்துகிறானே, அவனும் அந்த சிவபெருமானிடமும் தான் அளவற்ற வரம் பெற்றவன். அறிவே இல்லாமல் அந்த தக்கனுக்கு அஞ்சியும் அந்த அவிர்வாகம் அங்கே போய் உண்ண வேண்டும் என்ற ஆசைப்பட்டும் எப்படி நன்றி கொன்ற தேவர்கள் எப்படி இன்றைக்கு வந்து நன்றி கொண்டு இறைவனையே வைத்து வியாபாரப்படுத்தக்கூடிய தீயவர்களெல்லாம் உருவாகி இருக்கிறார்களோ, ஏமாற்றுக்காரர்களெல்லாம் உரு உருவாகி இருக்கிறார்களோ, அப்படி இறைவனால் பெற்ற இந்த ஆட்சி அதிகாரங்கள் அந்த சுகபோகங்களை எல்லாம் பெற்று அந் எந்த இறைவன் கொடுத்தாரோ அந்த இறைவனையே இழித்தும் பழித்தும் பேசக்கூடிய அளவுக்கு துணிவு. அப்படி பேசுபவர்களோடு சேர்வதையெல்லாம் எவ்வளவு பெரிய பாவத்தை விளைவிக்கும் என்பதை தான் அங்கே வந்து தக்கனார் வேள்வி நமக்கு பறைசாற்றுகிறது. சாடிய வேள்வி, சாடிய வேள்வின்னா வீரபத்திரரால் வந்து தாக்கப்பட்ட அந்த வேள்வி. வீரபத்திரர் சாடிய வேள்வி சரிந்திட அழிந்து போயிட தேவர்கள் ஓடியவா பாடி உந்தி பெற. வீரபத்திரர் போட்டு அடித்து நொறுக்கும் பொழுது தப்பித்தான் பிழைத்தோன்னு பல வழிகள், நான்கு வழிகள்லேயும் பூதப்படைகள் வேறு இங்கே காவல் வைத்து விட்டு எவனும் தப்பி போகாமல் வெட்டி கொள்ளு என்று சொல்லி அப்படி போட்டிருக்கிறார். அதையும் மீறி எப்படியோ தப்பித்து உயிர் தப்பித்தால் போதும் என்று ஓடுகிறார்கள். அந்த வரலாற்றை முழுமையாக படித்தால்தான் அதோட இது எப் எந்த அளவுக்கு அங்கே கேடு விளைவிக்கப்பட்டது என்பது தெரியும். சரிந்திர தேவர்கள் ஓடியவா பாடி உந்தி பிற. இந்த பெண்கள் இறைவனுடைய வெற்றியை வந்து சொல்லி சொல்லி அந்த தக்கனார் வேள்வியிலே அங்கே தேவர்கள் ஓடியதெல்லாம் இறைவனை இழித்தார்களே, ஓடினார்களே என்று சொல்லி அதையெல்லாம் சொல்லி பாடுகிறார்கள். உருத்திரநாதனுக்கு உந்தி உருத்திரர்களுக்கெல்லாம் தலைவனான அங்கே பெருமான் அங்கே வீரபத்திரர் வடிவிலே வந்திருக்கிறார் அல்லவா, அவருக்கு உருத்திரநாதனுக்கு என்று உந்தீபற என்றால் அந்த சிவபரம்பொருளுக்கு அவர் ஒரு அவருக்கு பெருமையை சாற்றி நாம் வந்து ஆடி பாடுவோம் என்று சொல்லி அவருக்கு எதிரான வேள்விதான் இங்கே அழிக்கப்படுகிறது. இது ஐந்தாவது பாடல். ஆறாவது பாடல் ஆவா திருமால் அவிபாகம் கொண்டன்று சாவாது இருந்தான் என்று உந்தீபற சதுர்முகன் தாதை என்று உந்தீபற. சதுர்முகனாகிய நான்முகன் திருமாலுடைய உந்தியிலிருந்து வரக்கூடிய ஒரு தாமரை மலரிலே பிறந்து தோன்றினான் என்று ஒரு வரலாறு இருக்கிறது. அதனால் தந்தை முறைமை ஆவா திருமால் ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருமால் அவிபாகம் கொண்டு தக்கனார் வேள்வியில் போய் கலந்து கொள்கிறார். காத்தல் தொழில் கொடுத்தவர் பெருமான், அவரை வந்து விலக்கி விட்டு அவருக்கு இழிவு செய்து இங்கே ஒரு வேள்வி நடத்தப்படுகிறது என்றால் நாம் கூட இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம உறவு முறையில் ஒருவரை விலக்கி விட்டு ஏதோ அந்த நேரத்தில் கோபம் என்றால் திருமணம் செய்து கொள்வார்கள், நமக்கு கலந்து கொள்ள சங்கடமாக இருக்கும், பல தலைவலியெல்லாம் வரும். இது பெருமான் அருள்னது உனக்கு வாழ்வு, காத்தல் தொழில் அவர் கொடுத்திருக்கிறாரு. அவரை வந்து விலக்கி வேள்விக்கு ஏக தலைவனான அவரை விலக்கி நீ போய் அங்கே அமர்ந்து கொண்டு அந்த அவிபாகத்தை வந்து உண்டு உண்டால் அது வந்து நியாயமாக? வீரபத்திரர் பாருங்க, பெருமானுடைய மனத்திலிருந்து தோன்றியவர், ஓங்கி அடிக்கிறாரு, மூர்ச்சை அடைந்து விழுந்து விடுகிறார். சாவு இல்லை, சாக அடிக்கக்கூடாது என்ற நோக்கத்தில் ஓங்கி அடிக்கிறார். அங்கேயே மூர்ச்சித்து என்றால் மயங்கி விழுந்து விடுகிறார். அது அங்கே வந்து நடக்கக்கூடிய வேள்வியில் அங்கே போய் பார்த்தால் நமக்கு தெரியும். ஆவா திருமால் அவிபாகம் கொண்டுன்று அந்த உணவு கொடுக்குறாங்க இல்லையா, அந்த வேள்வியில் கொடுக்கக்கூடிய அந்த பிரசாதம் என்று பேர், அதை கொண்டு அன்று சாவாது இருந்தான் என்று உந்தி பெற, ஆஹா இறக்கலை பாரு என்று சொல்லி உந்தி பெற நம்ம பறந்தாடுவோம். யார் அவர்? சதுர்முகன் தாது, யாரோ என்று நினைத்து விட போகிறார்கள் என்று நான்முகனோட அப்பா தான் என்று சொல்லி இந்த பாடலிலே சொல்கிறார். அடுத்தது வெய்யவன் அங்கி விழுங்க திரட்டிய கையை தரித்தான் என்று உந்தி பெற கலங்கிற்று வேள்வி என்று உந்தி பெற. இந்த அக்னி தான் நம்ம வேள்வியில் வந்து இந்த அவிர்பா இதெல்லாம் பண்ணுறோம் இல்லையா, வேள்வியில் வந்து இந்த பொருள்களை எல்லாம் வந்து போடுறோம் இல்லையா, ஹோம சாமான்கள் பொருள்கள்லாம் செய்து அதெல்லாம் நிறைவேற்றி போடும் பொழுது இந்த அந்த உணவுப் பொருள்கள் உள்பட எல்லாமே இந்த தீ இருக்க அக்னி தான் அதை திரட்டி கொண்டு பெருமானிடம் கொண்டு சேர்க்கிறதாம். அந்த பெருமானிடம் வந்து சேர்ந்தால் எல்லா உயிர்களுக்கும் உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசிகளுக்கும் அது சேர்ந்து விடும் என்பது ஐதீகம். அதனால தான் பெருமானை முன்னிலைப்படுத்தி செய்ய வேண்டும் என்பது. வெய்யவன்னா வெம்மையை வந்து வெளிப்படுத்தக்கூடிய அங்கி தீக்கடவுள் விழுங்க திரட்டிய அவர் விழுங்கவும் மற்றவர்களுக்கு கொண்டு போய் கொடுக்கவும், மற்றவர்களுக்கு கொடுக்கவும் இறைவனுக்கு கொண்டு கொடுக்கவும் அவர் விழுங்கவும் திரட்டிய கையை அப்படியே வந்து இந்த அவிர்பாகத்தெல்லாம் வந்து பூர்ணாகுதின்னு சொல்கிறாங்களா, ஆகுதி பொருள்கள் என்று சொல்வார்கள், அதையெல்லாம் அப்படியே திரட்டி மேலே கொண்டு போவதற்காக அந்த கையை போய் வெட்டினான். நீ எப்படி அங்கே போய் எரிஞ்ச? அவன் தான் விறகு வச்சு தீ மூட்டுறான்னா நீ இறைவனுடைய அருளால் தானே அந்த அக்னி என்ற அந்த ஒரு தேவபதத்தை பெற்றிருக்கிற சிவபெருமான, அவருக்கு எதிராக நடக்கக்கூடிய அந்த வேள்வியில் போடக்கூடிய ஆகுதி பொருள்களை நீ எடுத்து கொண்டு போய் யாரிடம் கொடுக்க போகிறாய்? வெற்றா கையன்னு கையை வெட்டி விடுறார். வெய்யவன் அங்கி, வெய்யவன்னா வெம்மையை வெளிப்படுத்தக்கூடிய தீக்கடவுள் விழுங்க திரட்டிய கையை தரித்தான், தரித்தான வெட்டினான் என்று உந்தி பெற, கலங்கிற்று வேள்வி என்று உந்தி பெற, அந்த வேள்வி முழுவதுமாக கலங்கிவிட்டது, அழிந்துபட்டது என்று சொல்லி உந்தி பெற என்று சொல்லி. பார்ப்பதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பதென்னே ஏடி உந்தீபர பனைமுலை பாகனுக்கு உந்தீபர. பார்ப்பதியைனா பார்வதி மலைமகள் என்று அர்த்தம். பர்வதமலை என்று சொல்வார்கள் இல்லையா, அதை மலையரசன் மகள் அல்லவா, அதனால் மலைமகள். பார்ப்பதியை பார்வதியை பகை சாற்றிய அந்த பெண் எப்படியோ சமாதானப்படுத்த போகிறார். அவர் தகப்பன் என்ற ஒரு முறையிலே கணவரோடு சமாதானப்படுத்தணும். அவரை இழுத்தும் பழித்தும் பேசி நீ இங்கே எதற்காக வந்தாய், அழையாமல் வந்தாய் என்று எல்லோருக்கும் நேரே இழுத்து பேசி அனுப்பினான் இல்லையா. பார்ப்பதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பதென்னே எடி உந்தியவர். அவனை போய் அவன் வந்து கண்ணால் பார்ப்பதற்கும் வந்து தகுதி இல்லாதவன், அவன் வந்து இறை இழிவு செய்தவன், பார்த்தாலே பாவங்கிறான். புரிந்து கொள்ள வேண்டும், எவன் இறை இழிவு செய்கிறானோ அவனோடு நாம் வந்து நட்பு வைத்து கொண்டு ஆலயத்துக்கு சென்றால் அதை விட ஒருவருக்கே எப்படி ஒரு உடலில் இரட்டை நிலை இருக்கும். நாம் வணங்கக்கூடிய இறைவன் நம்ம குடும்பத்துக்கு ஆதாரமாக இருப்பவர், அவரை வந்து இழித்தும் பழித்தும் பேசுபவர்களோடு எப்படி நட்பு கொள்வது? ஊர்லேயே சொல்கிறேன், கடவுள் மறுப்பு இயக்கத்தோட நான் இயக்கத்தாரோடு நமக்கு எதற்கு நட்பு? அது கேடுதானே விளைவிக்கும். அப்படி தான் இங்கே ஆகுது. பார்ப்பதியை பகை சாற்றிய தக்கனை பார்ப்பது என்ன எடி உந்திபுரனா காணக்கூட தகுதியற்றவன். அவனை பற்றி நாம் எதற்கு ப அவனை பார்க்க வேண்டும், அவனை பேச வேண்டும், நாம் இறைவனை போற்றி பரவுவோம் என்று சொல்லி உந்திபுர என்று சொல்லி பாடுகிறார். பார்ப்பதென்னே அடி உந்திபெற பனைமுலை பாகனுக்கு உந்திபெற என்றால் அழகிய திரட்சியான தனபாரங்களை, பரஞானம் அபரஞானம் என்ற இரண்டு ஞானத்தை வழங்கக்கூடிய தனபாரங்களை தாங்கி உலக உயிர்களை முப்பத்தி இரண்டு அறங்களையும் இயற்றி வளர்த்து எடுக்கக்கூடிய அம்பிகை, அம்பிகையை தன்னுடைய சக்தியை தனது பாகமாக பிரிப்பென்று வைத்திருக்கக்கூடிய பெருமானுக்கு என்று உந்தி பெற என்று சொல்லி பாடுகிறார்கள். இதிலிருந்து ஐந்திலிருந்து எட்டாவது பாடல் வரை இங்கே நிறைவு செய்திருக்கிறோம். அடுத்த பதிவிலே தொடர்ந்து நாம் வந்து ஏனைய பாடல்களை பார்ப்போம் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம. சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.